இது மெனோரா சேப்பல், சரியா? மெனோரா அப்படின்னா என்ன? விளக்கு தண்டு. நீங்க பார்த்தீங்கன்னா விளக்கு தண்டு ஷேப்ல இருக்கும். அது ஒரு ஸ்டாண்டு, இது வளைஞ்சிருக்கா? அந்த மெனோரா அந்த செஞ்சு வச்சிருக்கோம். திரும்பி பாருங்க, எருசலேம் தேவாலயத்தில் இருக்கிற மெனோரா தெரியுதா? அங்க ஒன்று வச்சிருக்கோம், அங்க ஒன்று வச்சிருக்கோம். அதே ஷேப்ல தான் அந்த சேப்பல் அமைந்திருக்கிறது. இதை 85ஆம் வருடத்துல பிஷப் ஜேசன் தர்மராஜ் திட்டமிட்டிருக்கிறாங்க. நாங்கள் ஒரு நாள் ஏரியல் வியூவை பார்க்கறதுக்காக அந்த அதுக்கு பேர் என்ன, ட்ரோனை அனுப்பி பார்க்கும்போது அந்த ஷேப் தெரிஞ்சுது. ஐயா இதைத்தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி அதை அப்படியே எடுத்து இந்த மெனோரா சேப்பலை செய்திருக்கிறோம். இந்த முழு இடமும் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 300 ஏக்கர். அதுக்கு பேரு தரிசன பூமி. தரிசன பூமி, vision land, Viga land, wonder land, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது vision land, Sarah Tucker's vision land, தரிசன சாரா டக்கர் அம்மாவுடைய தரிசன பூமி. அந்த அம்மா தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. 580 ஏக்கர். இப்போ 300 ஏக்கர் தான் நம்ம கையில் இருக்குது. அதனால அந்த 300 ஏக்கரை நம்ம பராமரிக்கிறதுக்காக காம்பவுண்ட் வால் போட்டோம். சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர்கிட்ட போட்டிருப்போம். 6 கிலோமீட்டருக்கும் அது காம்பவுண்ட் வால் போட்டாச்சு. கடவுளோட ஒரு பெரிய கிருபை, உங்க எல்லாருடைய ஒத்தாசை, எல்லா சபைகளும் கொடுத்த ஒத்தாசை. இந்த 300 ஏக்கருக்கு சுற்றி நம்ம போட்டிருக்கோம். கொஞ்சம் ஏரியா போட வேண்டியிருக்குது. அதில் சின்ன ஒரு டிஸ்பியூட் இருக்குது. பட் அதில் ஒன்றும் நமக்கு இல்லை, நம்ம சைடில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதிக விரைவில் அதையும் போட்டு முடித்து விடுவோம். அதற்காக விசேஷமாய் நீங்கள் ஜெபியுங்கள். இந்த 300 ஏக்கரில் முதல் 50 acre medical college and multi speciality hospital. நம்முடைய அந்த Good Shepherd Church, Good Shepherd Church பேர், ரோட்டு மேல இருக்கு, மீட்பர் நகர், மறுரூப ஆலயம், அந்த ஒரு ஆலயம் இருக்குது இல்லையா, மீட்பர் நகர், அதுக்கு நேர் எய்த்த என்ட்ரன்ஸ், அதுதான் மெடிக்கல் காலேஜுக்காக ஒதுக்கி இருக்கணும். அங்க இருந்து இந்த லேண்ட் இருக்கு நமக்கு. அந்த பக்கம் அங்கே சுற்றி இப்படி தான் வாரீங்க. அங்கே ஒரு 50 ஏக்கர் அதில் கொடுத்துருக்குறோம். அதுக்கு அடுத்தது ஒரு 60 ஏக்கர்ல ஒரு நல்ல குளம் இருக்கு. டக்கரம்மா காலத்திலேயே இது செய்திருக்கிறாங்க. அந்த அம்மா அங்கே வந்ததில்லை. அவங்க சகோதரன் ஜான் டக்கர் இங்கே இருந்தாங்க. அவங்க தான் இதெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அந்த குளம் 60 ஏக்கர், அது போக மிச்சம் உள்ளது. இப்போ நம்ம இருக்கிற இடம் 6.5 ஏக்கர். அங்கே எல்லாம் நம்ம மென்டலி ரிட்டார்டட் சில்ட்ரனுக்கு கொடுத்தோம். இதுக்கு மேலே ஒரு 8.5 ஏக்கர், இது ஒரு 6.5 ஏக்கர். இந்த 6.5 ஏக்கர் நிலத்தை இப்போ நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். மெனூரா சேப்பல் இது. அது லெஹேம் டென்ட். லெஹேம்ங்கிற வார்த்தை எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? லெஹேம், பெத் லெஹேம், பெத் லெஹேம் அப்படின்னா என்னது?
அப்பத்தின் வீடு.
அப்பத்தின் வீடு. லெஹேம் அப்படின்னா அப்பம் அப்படின்னு பொருள். அது அப்பத்தின் வீடு, லெஹேம் டென்ட்.
எதுக்கு லெஹேம் டென்ட்னு பேர் கொடுத்தோம்னா, இப்போ ஒரு 1000 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு ஹாலாக இருக்குது. நம்முடைய அடுத்த ப்ராஜெக்ட் ஒரு 15.5 ஏக்கர் அங்கே இருக்கு. ஒரு 15.5 ஏக்கர். அதில் தான் விமன்ஸ் ட்ரெயின் இது ரிட்ரீட் சென்டர் கட்ட போகிறோம். 6000 பேர் உட்காருவது போல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேர் தங்குவதற்கான டார்மெட்ரிஸ் எல்லாம் அங்கே ஒழுங்கு பண்ணுறோம். இப்போ மாம்பழச்சங்கம்லாம் இனிமேல் நம்ம அங்கே நடத்த முடியாது, கூட்டம், கடுமையான கூட்டம், நெருக்கடி. அதனால் இங்கே வந்துட்டோம்னா எத்தனை ஆயிரம் வெஹிக்கிள்னாலும் இங்கே நிப்பாட்டி கொள்ளலாம். 6000 பேர் குறைஞ்சி நீங்கள் உள்ளே தங்குவது போல் அது கட்டப்படும். அது அங்கே கட்டுறோம் அடுத்த 15.5 ஏக்கர் நிலத்தில். அப்போ சாப்பிட்றதுக்கு எங்கே வரணும்? இங்கே தான் வரணும். அட் அ டைமில் 1000 பேர் இதில் உட்கார்ந்து சாப்பிடலாம். எனவே அதனால தான் இதுக்கு பேர் லெஹேம் டென்ட். 3 ஆர்ச், நேர ஒரு ஆர்ச் இருக்குது. சாரடக்கர் காலேஜில் ஆர்ச்சஸ் இருக்குது இல்லையா, கிட்டத்தட்ட அதே டிசைனில் நம்பர் 1 ஆர்ச். இது மெனோரா சேப்பல் ஆர்ச். அடுத்தது main arch, Sarah Tucker convention centre. அதான் பெரிய 2 டபுள் ஆர்ச். அதில் எல்லாம் பஸ்ஸு லாரி எல்லாம் உள்ளே வந்துடலாம். அங்கே தான் நம்ம வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வரும். நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் அங்கே தான் பார்க் பண்ணணும். இது அந்த 15.5 ஏக்கருக்கு அதுக்கப்புறமா கிழக்க ப்ரேயர் வில்லேஜ், ப்ரேயர் வில்லேஜ் நம்ம செய்கிறோம். அந்த ப்ரேயர் வில்லேஜ் அதில் என்னெல்லாம் இருக்க போகுது? சைலண்ட் சேப்பல் இருக்கும், அதில் ஒர்ஷிப்பிங் சேப்பல் இருக்கும், அதுக்கப்புறம் மிஷினரிஸுடைய சின்ன சின்ன பஸ்ட் அண்ட் ஹிஸ்டரி இருக்கும் அங்கே. அது நிறைய இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் அதில் இருக்கும். நீங்கள் அப்படியே ஒரு 5.5-6 கிலோமீட்டர் நடக்கலாம் குளம் வரைக்கும். கடைசி அங்கே என்ன செய்யணும்னா ஒரு பெரிய நோவாஸ் ஆர்க் குளத்தில் நம்ம செய்ய போகிறோம். எல்லாம் இமேஜினேஷனில் இருக்குது. சரியா? கடவுள் கைகூடி வர பண்ணணும். அந்த நோவாஸ் ஆர்க்கை பெரிய ஆர்க்கா செய்து கனடாவில் நான் பார்த்தேன், ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிறாங்க. அதே போல் செஞ்சோன்னா இந்த மீட்டிங்ஸ் எல்லாம் கூட அங்கே உள்ளே வச்சுக்கலாம். அது நோவாஸ் ஆர்க், ஒரு பெரிய ஆர்க். நம்ம அதை செஞ்சு வச்சோம்னா அங்கேயும் போயிடும். அப்போ நம்ம அது ஒரு 6 கிலோமீட்டர் நம்ம போயிட்டு வர்றதுக்கு வசதியாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள்லாம் ஃபாரின்லேருந்து வந்தாங்கன்னா இங்கே 1 டே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். இனிமேல் வீகாலேண்ட் ஒண்டர்லேண்ட் எல்லாம் தேடி போக வேண்டாம், விஷன் லேண்டுக்கு வாங்க. இதுக்கு 4 தலைப்பு. 1, ரிலாக்ஸ், அமைதியாக வந்து இங்கே உட்காருங்க. அதுக்கு தான் அழகாக ஒரு குளுமையான இடத்துல இந்த பெஞ்சஸ்லாம் போட்டு விட்ருக்கோம். நீ உட்காந்துருக்க துணியை கட்டியிருக்காங்களே என்னன்னு கேட்கலாம். இந்த கல் சீட்டு போடணும். அதாவது அந்த பின்னுக்கு பாருங்க, கல் சீட் போட்டிருக்கோமா, அந்த கல் சீட் இதில் போடணும். அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 3 மாதம் கழிச்சு வந்தீங்கன்னா எல்லாமே வித்தியாசமாக தெரியும் உங்களுக்கு. இல்லை கல் சீட் போட்டாச்சுன்னா இங்கே உட்கார்ந்து கொள்ளலாம். கல் பெஞ்ச் கிடக்கு, அதில் உட்கார்ந்து கொள்ளலாம். அமைதியாக உட்கார்ந்து ரிலாக்ஸ்.
அடுத்தது ப்ரேயர். இதனுடைய முக்கியமான நோக்கம் ப்ரேயர். வாருங்கள், ஜெபம் பண்ணுங்க. குடும்பமாக வந்து சாயங்காலம் ஒரு 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நீங்கள் ஜெபம் பண்ணலாம். பாதுகாப்பான இடம், வாட்ச்மேன் இருக்கிறாங்க, ஃபுல் காம்பவுண்ட் போட்டிருக்கிறோம், உள்ளே ஆட்கள் இருக்குது பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக. அதனால் குடும்பமாக நீங்கள் வரலாம். இதில் முக்கியமானது ரிலாக்ஸேஷன், அதுக்கு அடுத்தது ப்ரேயர். ரிலாக்ஸேஷனுக்காக தான் அந்த சில்ட்ரன் பார்க்கெல்லாம் போட்டிருக்கிறோம். உங்கள் பிள்ளைகள்லாம் கொஞ்ச நேரம் விளையாட விடலாம் நீங்கள். அதுக்கப்புறமா ப்ரேயர், அதுக்கு அடுத்தது மெடிடேஷன். இது தியான ஸ்தலம். இந்த விஷன் லேண்ட் என்பது ஃபார் மெடிடேஷன். நல்லா இப்படி வந்து பைபிளை படிக்கலாம். ஐயா கூட்டு வந்திருக்கிறாங்க, பைபிள் சொல்லி கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி அங்கங்கே நம்ம ஜெபிப்பதற்கான சின்ன சின்ன கூடாரங்கள் இருக்கும். தியானிப்பதற்கான ஒரு 50 பேர் 100 பேர் சேர்ந்து தியானிப்பதற்கான இடங்கள் இருக்கும். அப்படி நிறைய அதில் நம்ம செய்ய போகிறோம். அதனால் அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. மெடிடேஷன் மூணாவது மிக முக்கியமான மாற்றம், தலையங்கம். நான்காவது ட்ரைனிங். இது பெண்களுக்காக வைக்கப்பட்ட ஒரு ஸ்தலம் அல்லவா? அதனால அந்த அம்மா அதுதான் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நம்ம இப்போ அவசரமாக என்னெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம்னா, இங்கே பெண்களுக்கான டைப்ரைட்டிங் அண்ட் கம்ப்யூட்டர் சொல்லிக் கொடுக்குற ஒரு இடம். அதுக்கு அந்த இடத்த சொல்கிறேன். அந்த மண் அடித்து போட்டிருக்காங்களா, அதில் அழகான கூடாரங்கள் செய்ய போகிறாங்க. அந்த கூடாரங்களில் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் இருக்கும், அதுக்கப்புறம் டெய்லரிங் ட்ரைனிங் இருக்கும், அதுக்கப்புறம் சோப்பு செய்கிறது, கேண்டில் செய்கிறது அந்த ட்ரைனிங் இருக்கும். அதுக்கப்புறமா அங்கே அந்த பனை பொருட்கள் அதை செய்வதற்கான பயிற்சி அங்கே இருக்கும். பனை பொருட்கள், பனை மரத்துலேயே ஸ்டோல் செய்கிறாங்க. ஐயா ஒரு ஸ்டோல் இருக்கா, அந்த ஸ்டோல் எல்லாம் பனை ஓலையிலேயே அழகாக பின்னி கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி ஒரு ஐயர் எப்போனாலும் சொல்லுங்க, நான் வந்து ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. ஆக அப்படி ட்ரைனிங்காக வைத்திருக்கோம். இதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. இது 4 மாற்றம். ரிலாக்ஸ், அமைதியாக வந்து அமர்ந்திருந்து ரிலாக்ஸ் பண்ணுங்க. ரெண்டாவது நீங்கள் ப்ரே பண்ணுங்க. மூன்றாவது மெடிடேட் பண்ணுங்க. நான்காவது ட்ரைனிங், பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு வைத்திருக்கோம். 4 மாற்றம் வைத்து தான் இந்த ப்ரேயர் வில்லேஜ் அல்லது இந்த விஷன் லேண்ட் செயலாற்ற போவதற்காக ஜெபியுங்கள். நீ தினமும் சாயங்காலம் வாங்க, இங்கே நிறைய பேர் வர்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்முடைய டெப் சென்டர்ல இருந்து ஒரு சின்ன கேன்டீன் அங்கே வைப்பாங்க, இடைஞ்சல் இல்லாமல் ஜெபிப்பதற்கு. அதெல்லாம் வரிசையாக வைக்கிறோம். டெப்போல இருந்து கொஞ்சம் புக்ஸ் வச்சுருப்பாங்க. இப்படியெல்லாம் நம்ம செஞ்சோம்னா இங்கே வர்றவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க வேண்டும் என்பதற்காக அப்படி செய்கிறோம். எனவே இதற்காக நீங்கள் ஜெபியுங்கள். ஆனால் இதெல்லாம் செய்கிறதுக்கு பணம் வேண்டியிருக்கு இல்லையா? அதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. பட் இது இன்னைக்கு வரைக்கும் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் கடவுள் தேவைகளை சந்தித்து வருகிறார். இதில் சிம்பிளாக நம்ம உட்கார்ந்துருக்கோம்னு நினைக்கிறோம். இந்த கிராதிக்கு மட்டும் என்ன வேலை தெரியுமா? இந்த முன்னுக்கு இருக்கிற கிராதி, இந்த தளம் கல்லில் போடுறதுக்கு 7.5 லட்சம் ரூபாய், 7.5 லட்சம் ரூபாய் இந்த கல்லு கிரானைட்ல, இந்த பிளாக் கிரானைட்ல அடிக்கிறதுக்கு. இதை ஒருத்தர் கொடுத்தாரு, 7.5 லட்ச ரூபா நான் தாரையா, 8 லட்ச ரூபா கொடுத்தாரு. அதை வச்சு நம்ம செஞ்சிருக்கிறோம். இந்த கிராதி சிலுவை, சாரி, இந்த சிலுவை கிராஸ், இதுக்கு எவ்வளவு தெரியுமா? 1,23,000 ரூபாய். யார் கொடுத்தா தெரியுமா? மில்டனைன்ஸ் பெண்களுக்கு சங்கம் தான் அந்த சிலுவை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இதை ஒரு விஸ்வகர்மா ஸ்டோன் இதுல இருந்து வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, ஐயா அங்க வந்து அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, நான் இனிமே கொஞ்சம் கிறிஸ்தவங்களுக்கு செய்யணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன் ஐயா, உங்க கூட வந்து பணி செய்யறது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அந்த ஸ்டோன் அவங்க தான் செஞ்சு கொடுத்தாங்க. இனிமேல் நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல ஸ்டோன் போட்டுருவாங்க. அடுத்த தடவை நீங்க வரும்போது ஸ்டோன் இருக்கும். இப்படி சும்மா அந்த துணி மேல உட்கார வேண்டாம், துணியை போட்டு கட்டியிருக்கோம். ஏன்னா உங்க பேண்ட்டுகள் அதை கிழிச்சிடக்கூடாதுன்றக்காக. அடுத்த தடவை அழகான நல்ல ஸ்டோன்ஸ் இருக்கும், வசதியாக நீங்க உட்கார்ந்து கொள்ளலாம். இதெல்லாம் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்காக நீங்க ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இது ஒரு சின்ன பழைய ஸ்பீக்கர் கிடந்துச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். ஆனால் எல்லாம் ஸ்பீக்கர்ஸ் நம்ம நட்டி வச்சிருக்கும் போது பெரிய கூட்டங்கள் வந்தாலும் அழகாக இருக்கும். இது ஒன்று ஒன்று பணம் கொடுத்தா தான் நடக்கும். எனவே நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆண்களுக்கு சங்கமாக நீ ஏதாவது செய்யலாம், ஆனா ஜெபிக்க வாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. முடிஞ்சா செய்யுங்க, அல்லது ஜெபிக்க வாருங்க. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க இந்த இடத்திலிருந்து தேவன் நம்முடைய தேசத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். ஜேசன் தர்மராஜ் ஐயா இதற்கு கொடுத்த பெயர் ஜெபமலை. ஜெபமலை, ஜெப தோட்டம் எல்லாம் நமக்கு முன்னாடி வைத்து விட்டாங்க. அதனால்தான் இதை நம்ம ஜெப கிராமம் என்று வைத்து விட்டோம், பிரேயர் வில்லேஜ் என்று வைத்திருக்கிறோம். எனவே இந்த பிரேயர் வில்லேஜில் நீங்க வாங்க, வந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அமைதியா இருக்கலாம். 9 மணி வரைக்கும் நீங்க ஜெபம் பண்ணணும். நைட் எப்போ லைட்ஸ் ஆஃப் பண்ணுவீங்க தம்பி? 9 மணிக்கு லைட்ஸ் ஆஃப் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நீங்க வந்து ஜெபம் பண்ணலாம். ஐயோ பாதுகாப்பு இருக்குமா? ஒன்றும் பயப்படாதீங்க, உங்க கூட ஆள் இருக்கும். கேட்டகிஸ்ட் 2 பேர் இருக்கிறாங்க. அவங்களை நம்ம கேர்டேக்கர்ஸ் அண்ட் ப்ரொமோஷனல் ஒர்க்கர்ஸ் என்று சொல்கிறோம். இங்க எல்லாத்தையும் கேர்டேக் பண்றாங்க. சண்டே தோறும் ஒவ்வொரு ஆலயத்தில் போய் சொல்றாங்க அந்த ஊழியத்தை பற்றி. So caretakers and promotion workers. ஒரு ஐயர்வாள் இருக்கிறாங்க, டக்கரம்மாள்புரம் ஐயர்வாள். அவர் தான் சாப்லன். இந்த பகுதியில் எந்த மீட்டிங் நடந்தாலும் சாப்லன் அவங்க பொறுப்படுத்திருக்கிறாங்க. இது டைரக்டர் யாருன்னா நம்முடைய பொதிகை நகர் ஐயர்வாள். ஆனால் இது எல்லாமே பெண்களுக்கு சங்கத்தின் ஊழியத்தின் கீழ் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவங்க தான் முழு பொறுப்பெடுத்து பெண்களை உற்சாகப்படுத்தி அவங்க மூலமா டொனேஷன்ஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்களுக்கு சங்கமும் நிறைய செய்து கொண்டிருக்கிறாங்க. எனவே இதற்காக நீங்கள் ஜெபியுங்கள். அதிகம் அடுத்து உடனே செய்ய வேண்டியது அந்த டார்மிட்ரி அண்ட் 6000 பேர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய முடிச்சிட்டோம்னா நம்முடைய திருநெல்வேலி மக்களுக்கு அது ஒரு பெரிய பயனுள்ளதாக இருக்கும். ஒரு காலத்தில் நூற்றாண்டு மண்டபம் அப்படி இருந்துச்சு. இப்போ நெரிச்சிட்டாங்க, சுற்றி பஸ்ஸை விட்டுட்டாங்க. ஒரு இடத்துல கூட நம்ம வண்டிகளை நிப்பாட்ட முடியல. பார்க்கிங் ரொம்ப கஷ்டம். ஆனால் இங்கே உங்களுக்கு பெரிய பார்க்கிங் லாட் அங்கே கொடுத்துருக்கோம். எல்லா வெஹிக்கிள்ஸும் இங்கே நிப்பாட்டலாம். எனவே நம்ம அடுத்த வருஷம் கடவுளுக்கு சித்தமானால் நம்முடைய மாம்பழத்தை இங்கே கொண்டு வந்துடலாம். தங்குவதற்கும் இடம் இருக்கும், சாப்பிட்றதுக்கு இடம் இருக்கும். எனவே இதற்காக நீ நல்ல ஜெபம் பண்ணுங்க. நீ உங்களை அழைத்து வந்த அருமையான உங்களது போதகர் ஐயா அவர்களுக்கு உங்கள் அனைவர் சார்பாக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆராதனை தேவன் வழி நடத்துவார். உங்க குருவானவர் ஐயா உங்க கூட இருந்து வழி நடத்துவாங்க. நான் திரும்ப போகணும் அவசரமா. எனவே நீங்கள் இதில் பங்கு பெறுங்க, வாருங்க, தினம் பயன்படுத்துங்க. உங்க குடும்பத்தாரையும் அழைத்து வாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம டயசிஸ் சார்பாக ஐயா அவர்களை நாம் வாழ்த்தி ஒரு பொன்னாடை போர்த்தி ஐயாவை நாம் கௌரவிப்போம். ஐயாவுடைய இந்த முயற்சிக்காக நான் நன்றி சொல்கிறேன். தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கட்டும், உங்களையும் ஆசீர்வதிக்கட்டும். ஒரு ஜெபம் பண்ணி முடிச்சுட்டானா அதுக்கு உங்க நற்கருணை ஆராதனை தொடரும். அன்புள்ள இயேசுசாமி, குலவணிகர்புரம் சேகரத்திற்காக, திருச்சபைக்காக, அதனுடைய ஆண்கள் ஐக்கிய சங்கத்திற்காக, இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக, இவர்களது குடும்பங்களுக்காக நன்றி சொல்கிறோம். தெய்வீக கரம் பிள்ளைகளை பலப்படுத்தட்டும். அப்படியே அருமையான ஐயாவோடு தங்கியிருந்த உங்க ஊழியங்களை, குடும்பத்தை ஆசீர்வதிங்க. இந்த இரவிலும் இந்த நற்கருணை ஆராதனை ஆசீர்வாதமாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே.
ஆமென்.
ஆமென். Thank you very much. Good night. God bless you.